இன்றைய மன்னா புலம்பல் 3வது அதிகாரம் 25வது வசனம். புலம்பல் 3:25. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர். யாருக்கு நல்லவர்? தமக்காக காத்திருக்கிறவங்க, தம்மை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். காத்திருக்கிற காலம் கடினமான காலம். தேடுகிறவர்கள் என்பது கண்டடையத்தக்கதாக தேடுகிறார்கள். ஒரு ஆண்டவரை காண வேண்டும், அவருடைய கரத்தை பார்க்க வேண்டும், அவருடைய வல்லமையை பார்க்க வேண்டும், அவருடைய அற்புதங்களை பார்க்க வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்போடு தேடுகிறோம். காத்திருக்கிறவர்கள், எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவராம். காத்திருக்கும் போது நம்ம யோசிக்கிறோம், ஏன் என் வாழ்க்கையில எதுவும் நடக்க மாட்டேங்குது, ஏன் நான் அநேக நாளும் காத்திருக்க வேண்டும், உண்மையாகவே கர்த்தர் எனக்கு நல்லவராக இருக்கிறார். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். காத்திருக்கிற உங்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். அவரை தேடுகிற உங்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ருசித்து பார்ப்பீங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற நீங்க பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கும் உமக்காக காத்திருக்கிறவர்களுக்கும் நீர் நல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுக்கு நீர் நல்லவராகவே இருக்கிறீர். சில நேரங்களில கேள்விகள் வருகிறது, சந்தேகங்கள் வருகிறது. ஆனால் நீர் இன்னைக்கு நல்லவர் என்று சொல்லுகிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நல்லவராகவே இருக்கிறக்காக நன்றி. ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.